எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி போடுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். நான் போடுற இந்த மாதிரி Method ல போடும்போது கெட்டு போகவும் போகாது. எப்பவும் பெரும்பாலும் ஊறுகாய் அப்படின்னா கெட்டு போகாம இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேர் தண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஈர கை பட்டுட்டா மட்டும்தான் வந்து ஊறுகாய் வந்து வீணா போகும். அது மட்டும் இல்லாம நம்மளோட வீவர் வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருந்தா, இன்னைக்கு அவளுக்காக தான் நம்ம எப்படி போட போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு என்ன எப்படி முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ எப்படி ஈஸியாக போடலாம் அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது வந்து Refined Oil தான் நான் வந்து விடுறேன். நல்லெண்ணெயும் விட போகிறோம். இருந்தாலும் முதல்ல தாளிக்கிறதுக்காக இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு இதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இது வந்து சூடாகட்டும். இது சூடேறதுக்குள்ள நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஒரு 10 எலுமிச்சம்பழம், இது கூட கொஞ்சம் லேசாக காய் மாதிரி இருக்கு, இன்னமும் நல்லா பழுத்த பழமா இருக்கக்கூடிய ஒரு 10 எலுமிச்சம்பழம் அளவுக்கு நறுக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா, குட்டி குட்டி பீஸா வந்து நறுக்கிக்கலாம். சின்ன சின்ன, அதாவது ஒரு பழம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நல்லா ஒரு 7-8 துண்டுகள் நறுக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து நமக்கு பீஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல பழுத்த எலுமிச்சம்பழமா நம்ம வந்து எடுத்துக்கணும். இதுல வந்து 10 எலுமிச்சம்பழம் அப்படின்னா நல்லா தாராளமாக வந்து ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு வந்து தாராளமாக கல் உப்பு போடணும். இது போட்டு இதுல வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வந்து குலுக்கிட்டு அப்படியே வந்து ஒரு 2 நாள் அளவுக்கு இதை வந்து ஊற விட்டுடணும். ஊறினதுக்கு அப்புறமா திரும்பவும் இதை வந்து வெயில்ல எடுத்து வைக்கணும். 2-3 நாள் திரும்ப திரும்ப நம்ம வெயில்ல வச்சு எடுக்கும்போது தான் அந்த உப்பு தண்ணியெல்லாம் இழுத்துண்டு இந்த அளவுக்கு நமக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி இலகலா அப்படியே ஊறுகாய் எடுத்தோம்னா வழிக்கிற மாதிரி வரணும். இந்த அளவுக்கு 2 நாள் உப்புல ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம என்னெல்லாம் போட போறோம் அப்படின்னு ஒவ்வொரு ப்ராசஸாக இனிமேல் பார்க்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாயின்னு இருக்கு. இதுக்கு நம்ம என்ன போட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு, காரப்பொடி, அதுக்கப்புறம் வந்து பெருங்காய பொடி, ட்ரை ரோஸ்ட் பண்ணின வெந்தய பொடி. அதாவது வெந்தயத்தை வந்து எண்ணெயே விடாம நம்ம வந்து ஒரு 50 கிராம் இல்லை 100 கிராம் அளவுக்கு நம்ம வந்து வெறும் பாண்டியில எண்ணெயே விடாம வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நைஸாக மிக்சியில இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பவுமே கையில வந்து வெந்தய பொடி இருந்ததுன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஊறுகாய் வந்து போட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சீசன்ல கிடைக்கிற போது எலுமிச்சம்பழத்தை வாங்கி இதே Method ல இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இலகலா பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இதுல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தேவைக்கேற்ப இதை வந்து தேவைக்கேற்ப ஊறுகாய் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 7-10 பழம்னு சொன்னேன் இல்லையா, நீங்க வந்து ஒரு 20 பழம் 30 பழம் அளவுக்கு போட்டாலும் கூட போட்டு நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சிடணும். ரொம்ப பொல பொலன்னும் போகக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக ஜாஸ்தி, அந்த உப்பு தண்ணியோடு ரொம்ப ஜாஸ்தி இருந்தது அப்படின்னாலும் ஃபங்கஸ் வந்துடும். ரொம்பவும் வந்து டைட்டாக இருந்தது அப்படின்னாலும் ஊறுகாய் வந்து போடுறதுக்கு சரியாக இருக்காது. அதனால இந்த மாதிரி நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்செடுத்து அடுப்பு வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோம் அப்படின்னா டைரெக்டாக இதில் வந்து கொஞ்சம் வெந்தய பொடியை நம்ம போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி போட்டுக்கலாம். நான் என்ன 10 பழம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். அடுத்தது வாசனைக்கு பெருங்காய பொடி. இதையும் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக தூவாதீங்க. சென்டரில் வந்து ஒரு நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 2-3 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி வாசனைக்கு நல்லா வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இதுக்கு தேவையான அளவு காரப்பொடியும் இது மேலே இப்படியே போட்டுடலாம். நான் வந்து இப்போ ஒரு 3 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நமக்கு கலர் தேவை அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் காரம் தேவை அப்படின்னா திரும்பவும் போட்டுக்கலாம். இது இப்படியே சென்டர் பாயிண்ட்ல இருக்கட்டும், இதை கலரவே வேண்டாம். இப்போ அடுப்பில் வந்து கடுகு போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா வெடிச்செடுத்து இப்போ இந்த எண்ணெய், இந்த பெருங்காயம், இந்த எண்ணெயோடு சேர்ந்து இந்த காரப்பொடி இது எல்லாமே வந்து அப்படியே எண்ணெயில பொரியிற மாதிரி இது மேலே இப்படி விட்டுடலாம். அப்பதான் வந்து நமக்கு நல்லா வந்து கலர் கிடைக்கும். இந்த பெருங்காயம் எல்லாம் இதோட பொரிஞ்ச மாதிரி நல்லா வாசனையா இருக்கும். இப்போ இதை இழுத்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில வந்து சூடான எண்ணெயில இந்த பெருங்காயம், வெந்தய பொடி, இந்த காரப்பொடி இதெல்லாம் சேரும்போது நல்ல கலரும் கிடைச்சிடும், நல்லா இருக்கும். அதே சமயத்துல நல்லா வந்து பொரிஞ்ச வாசனை வந்துடும். நம்ம வந்து பாண்லியில போட்டோம் அப்படின்னா அதுல ஒட்டினிடும். இப்போ இதுல மேலாக நம்ம இழுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு பச்சையான அப்படியே நல்லெண்ணெய் வந்து விட போறோம். நல்லெண்ணெயை வந்து சூடு பண்ண வேண்டாம், பச்சை நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து நார்மலா Refined Oil விட்டுருக்கேன் இல்லையா, இப்போ பச்சையா நல்லெண்ணெய் வந்து அதே மாதிரி ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 50 ml கூட வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி விட்டுக்கலாம். உப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் நான் சொன்ன அளவுக்கு ஒரு 10 பழம் அப்படின்னா நல்லா 3 கைப்பிடி அளவுக்கு தாராளமாக போடுங்க. அந்த அளவுக்கு போட்டால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஈரமான கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ஊறுகாய் எடுக்கிற போதும் பார்த்தீங்கன்னா ஈரக்கை தண்ணியெல்லாம் படாமல் இருக்கிற போது ஊறுகாய் எவ்வளோ நாள் ஆனாலும் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது இந்த பெருங்காயம், இந்த வெந்தயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ மறுபடியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் வந்து இன்னும் ஒரு கரண்டி அளவுக்கு நான் வந்து மேலாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். ஊறுகாய் அப்படின்னா நல்லெண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சில பேருக்கு நல்லெண்ணெய் வந்து லேசான ஒரு கசப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால வேண்டான்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு அப்படி நல்லெண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் முழுக்க கூட நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலில் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து தாளிச்சு கொட்டுறதுக்காக வந்து ரீஃபைண்ட் ஆயில் வச்சுட்டு மேலாக விடும்போது பச்சையான நல்லெண்ணெய் விடுறேன். பச்சையான நல்லெண்ணெய் விடும்போது சிக்கு வாசனை வருமா அப்படின்னு கேட்டால் வரவே வராது. நல்லெண்ணெயை சூடு பண்ணும்போது சிறு கசப்பு தெரியும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ஊறுகாய், புளிக்காய்ச்சல் இதுலலாம் வந்து டைரெக்டாக விடுற காரணம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு எப்படி பார்க்கும்போதே அப்படியே விழுதாக இருக்குது பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து 2 நாள் உப்பில் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ நல்லா வெயில் அடிக்கிறதுனால இந்த மாதிரி காய வச்சு ஒரு 4 நாள் வெயிலில் வச்சு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கரண்டியால் கலரி கலரி விட்டீங்க அப்படின்னாலே அது வந்து இழுத்துனுடும். வெயிலில் வைக்கும்போது எப்படி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா இப்படி ஸ்லோப்பாக வைக்கணும். ஊறுகாய் போட்டதுக்கப்புறம் இல்லை, வெறும் உப்பு போட்டு எலுமிச்சம்பழத்தை நறுக்கிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு வெயிலில் ஊறினதுக்கப்புறம் வைக்கிறச்ச கீழே ஏதாவது ஒன்று பேலன்ஸ் கொடுத்து இப்படி வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் இறங்கி வரும், அது இழுத்துனுடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப திரும்ப கலரி விட்டோம் அப்படின்னா இந்த பதத்துக்கு நமக்கு வந்துடும். பாருங்க, ரொம்பவே அருமையாக ரொம்ப டக்குன்னு ஈஸியாக பண்ணிட்டோம். இந்த மாதிரி கலர் மாறாமல் இதே மஞ்சளாக இப்படியே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 50 பழம் வாங்கி நீங்கள் நறுக்கினா கூட நான் சொன்ன Method ல நீங்கள் அதே ப்ராசஸ் வெயிலில் வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு டைட்டான டப்பா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனால் கூட அது வந்து கருத்து போகாமல் அப்படியே இருக்கும். வெளியில இருந்தாலும் வீணாக போகாது, பட் வந்து கலர் சேஞ்ச் ஆகும், நாளாக ஆக கொஞ்சம் கருப்பாகும். ஆனால் இந்த மாதிரி பக்குவப்படுத்தி நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கலர் மாறாமல் இப்போ நான் ஃபஸ்ட்டு தாளிச்சு கொட்டுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி மஞ்சளாக காமிச்சனோ அதே மாதிரி Method ல இருக்கும். தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக 2 2 கரண்டி எடுத்து போட்டு அதுக்கு தக்கன காரம் வெந்தய பொடியெல்லாம் போட்டு நம்ம கடுகு தாளிச்சு கொட்டி பெருங்காய பொடி போட்டு ஊறுகாய் போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே வாசனையாக புது எலுமிச்சம்பழத்தில் போட்ட மாதிரியான ஒரு ஊறுகாய் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி Method ல நம்ம வீவர் கேட்டதுனால பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்களும் எலுமிச்சங்காய் ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.